Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, பிரம்ம முகூர்த்த பூஜையோட ஐந்தாம் நாள். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையில் அதிகாலையிலே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்கு வந்து பல்லி வந்திருந்ததுங்க. இந்த பல்லி வர்றது சாஸ்திரத்தில் ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. குலதெய் பல்லி வந்தது அப்படின்னா குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வர்றதா அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மை அப்படின்னு நானும் நம்புகிறேன். இன்றைக்கி அதிகாலையிலே நாலரை மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து brahmamuhurtha deepam ஏற்றினேன். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பல்லி என்னையே சுற்றி சுற்றி அந்த டேபிளில் வந்துகிட்டே இருந்தது. அதை நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதிகாலையிலே பார்த்தீங்க அப்படின்னா நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன். எப்போதும் மூணு மூன்றரைக்கு எந்திரிச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து நாலு மணிக்கு தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து என்னோடய பிரம்ம முகூர்த்த பூஜையை செய்ய ஆரம்பித்தேன். அப்படியே வந்து சந்திர பகவான் இருக்கார். அப்படியே நம்மளுடைய முருகப்பெருமானை பார்த்து அப்படியே நம்ம கையெடுத்து கும்பிட்டு அடுத்து என்னோடய பூஜை வேலைகளை நான் வந்து தொடங்க ஆரம்பிக்கிறேன். இப்போ முதல் நாள் போட்ட கோலம் எல்லாம் அப்படியே இருந்ததில்ல, அதெல்லாம் கம்ப்ளீட்டாக நம்ம அந்த இடத்த க்ளீன் பண்ணிடலாம். இப்போ இங்கே உள்ள யானை அந்த தீபம் எல்லாம் வச்சதெல்லாம் அப்படியே தான் இருக்கும். நான் எடுக்கவே மாட்டேன். அடுத்த நாள் பூஜை வரைக்கும் அந்த இடத்துல அப்படியே தான் இருக்கும். அதை நான் வந்து க்ளீன் பண்ணுறப்ப எடுத்து வச்சுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் நான் எடுத்து அதே இடத்துல வச்சுருவேன். இப்போ பாருங்கள், அந்த யானை வைக்கிற இடத்துல பாருங்கள், அந்த பல்லி அப்படியே அந்த டேபிளில், குட்டி பல்லி தான், அது அப்படியே அந்த டேபிளில் சுற்றி வந்துகிட்டே இருக்குது. நான் தீபம் ஏற்றுற வரைக்கும் இந்த டேபிள்லேயே தான் சுற்றி வந்துகிட்டே இருந்தது. அது ஒரு மனசுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா பல்லி வந்து நம்மளுடைய நிலை வாசலில் இருந்தது அப்படின்னா குலதெய்வம் வந்து அந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நம்மளுடைய நிலைவாசல்லே முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பல்லி அதிகாலையிலே வந்து நம்மளுக்கு முன்னாடி இப்படி காட்சி தருது அப்படின்னா நான் நம்புகிறேன் நம்ம வீட்டில் வந்து தெய்வ சக்தி இருக்குது அப்படின்னு. மனதார ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. அப்படியே மனதார என்னோடய குலதெய்வத்தையும் நான் வந்து அப்படியே வேண்டிக்கிட்டேன். அந்த பல்லி வந்ததுனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னா என்னோடய குலதெய்வத்தை கூப்பிட்றதுக்காக அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நம்மளுடைய குலதெய்வத்தை நினச்சி நம்ம வந்து பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. அதனால நான் என்னுடைய குலதெய்வத்தை கூப்பிட்றதுக்காக ஃபஸ்ட்டு வந்து கற்பூரம் ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து brahma muhurtha deepam வந்து ஏற்றினேன். நம்மளுடைய குடும்பத்தையும் குலத்தையும் காக்கக்கூடியது குலதெய்வம் தான். நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தை நாம் வணங்கினாலும் நம்ம எப்போதுமே குலதெய்வத்தை முதல்ல வந்து வணங்குறதை வந்து நிறுத்தக்கூடாது. எப்போதுமே நம்ம வந்து குலதெய்வத்தை வணங்கணும்.
நம்மளுடைய குலதெய்வம் நம்மளுடைய வீட்டில் இருக்குதா இல்லையாங்கிறத பற்றி சில அறிகுறிகள் வந்து நம்மளுக்கு வந்து உணர்த்துவது. நீங்களும் உங்கள் வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக அதை வந்து பார்த்துருப்பீங்க, இல்லை வந்து உணர்ந்திருப்பீங்க. அதைத்தான் இப்போ நானும் சொல்ல வர்றேன். அடிக்கடி நம்ம வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது பேசிகிட்டு இருப்போம், இல்லை ஏதாவது ஒன்று நினச்சிட்டு இருப்போம். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கவுளி கத்துது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வந்து நல்ல சகுனம் அப்படின்னு சொல்லுவோம். அடிக்கடி வந்து பல்லி சத்தமிட்டுட்டே இருந்துச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து குலதெய்வம் இருக்கிறதா அர்த்தம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாமல் வந்து வீட்டில் வந்து தெய்வீக மனம் வந்து வீசும். நம்ம வீட்டில் வந்து எந்த ஒரு பூவுமே இருக்காது, எந்த ஒரு வாசனை பொருட்களும் இருக்காது. ஆனால் டக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மல்லிகைப்பூ வாசனை அல்லது ஊதுபத்தி வாசனை அல்லது சாம்பிராணி வாசனை, இப்படி ஏதாவது ஒன்று திடீர்னு நம்ம வந்து உணர்ற மாதிரி இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல வந்து குலதெய்வம் இருக்கிறதா அர்த்தம். நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு அந்த எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வருவோம்ல, அந்த எலுமிச்சம்பழத்தை நம்மளுடைய பூஜை அறையிலையோ அல்லது வந்து பண அறைன்னு சொல்லுவோம்ல, பீரோ, பணம் வைக்கக்கூடிய இடத்துல நம்ம கொண்டு போய் அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி ஏன் நான் வந்து குலதெய்வத்தை பற்றியே பேசுகிறேன் அப்படின்னா, இன்றைக்கி அதிகாலையில் அந்த பல்லி வந்து என்னை சுற்றி சுற்றியே அந்த டேபிளில் வந்துகிட்டே இருந்ததுனால எனக்கு ஒரு நினப்பு, உண்மையாலுமே வந்து குலதெய்வம் நம்ம கூட தான் இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு தான் இன்றைக்கி நான் ஃபுல்லாக குலதெய்வத்தை பற்றி தான் பேச போகிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். தெரிஞ்சிருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க, தெரியாமல் இருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்காக தான் நான் வந்து இந்த பதிவு கொடுத்துருக்கேன். இப்போ அழகாக மங்களகரமாக வந்து வாசலில் வந்து மொழுகி விட்டுட்டேன். மொழுகி விட்டுட்டு இப்போ வந்து சிம்பிளாக ஒரு கோலம் போட்டுக்கிறேன். இந்த மொழுகி விடுற பவுட்ரு என்ன சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருக்கீங்க. இதை நான் வந்து தொடர்ந்து நம்ம பதிவில் சொல்லிகிட்டே தான் இருக்கிறேன். சொல்கிற விஷயத்தையே தான் சொல்கிற மாதிரி இருக்குது. இது வந்து மஞ்சக்கோபி பவுடர். இது எங்கள் ஏரியாவில் கிடைக்கும், உங்கள் ஏரியாவில் கிடைக்குமா கிடைக்கலையா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் பெயிண்ட் கடையில் கிடைக்கிறதா நிறைய சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் சொல்லியிருக்காங்க. நீங்கள் வேணும் அப்படின்னா அங்கே வாங்கிக்கோங்க. இது வந்து தரையில் வந்து அப்சர்வ் பண்ணாதுங்க. ஒருவேளை வந்து அப்சர்வ் பண்ணுற மாதிரி டைல்ஸோ தரையோ இருந்தது அப்படின்னா அது அப்படியே பிடிச்சிக்கும். ஆனால் வந்து இது வந்து கிளாசிக் டைல்ஸ்னால வந்து இதில் வந்து பிடிக்காது. நான் எப்படி முழுகுனாலும் தண்ணி வச்சு தொடச்சேன் அப்படின்னா பளிச்சுன்னு வந்துடும். நான் வந்து இப்போ அங்கே அந்த வீட்டில் இருந்தேன் அப்படின்னா வெளியில் வந்து கிரானைட் இருக்கிறதுனால தண்ணி தெளித்து விட்டுட்டு நான் கோலம் போட்டேன் அப்படின்னா நல்லா பிளாக் கிரானைட்னால பளிச்சுன்னு தெரியும். இப்போ இது வந்து ஒயிட் டைல்ஸ் வாசலில், அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பளிச்சுன்னு தெரியாது. அதனால நான் மங்களகரமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டிய அந்த மஞ்சள் கோபி பவுடர் வச்சு மொழுகி விட்டுட்டு சிம்பிளாக எப்போதுமே கோலம் போடுறேன். கோலம் போட்டு முடித்ததும் கோலத்தில் எல்லாமே வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுறேன்.
இப்போ நம்ம குலதெய்வ கோயிலேருந்து வாங்கிட்டு வந்த எலுமிச்சம்பழம் இருக்குதுல்ல, அதை வந்து நம்ம தூக்கி போடாமல் நம்மளுடைய பீரோல்லையோ அல்லது நிலைவாசலில் இல்லை அப்படின்னா நம்மளுடைய poojai அறை இங்கே வச்சோம் அப்படின்னா அந்த எலுமிச்சம்பழம் வந்து ஒருவேளை காஞ்சு போகுது அப்படின்னா அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒருவேளை அது வந்து அழுகி போகுது அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நேர்மறை சக்திகளை வந்து அது உள்வாங்கிருச்சு, அதனால தான் அது அழுகி போச்சுன்னு தான் அர்த்தமே தவிர நீங்கள் வந்து ஏதாவது மனசு கஷ்டப்படுற மாதிரியோ எதுவுமே நினச்சிக்காதீங்க. என்னடா எலுமிச்சம்பழம் குலதெய்வ கோயிலேருந்து கொண்டு வந்தோம், நமக்கு ஏதாவது ஆயிருமா, குடும்பத்துக்கு ஏதாவது ஆயிருமா அப்படியெல்லாம் யோசிக்கவே வேண்டாம். நம்ம வீட்டில் உள்ள நெகட்டிவ் எனர்ஜியை வந்து அதை அப்படியே அப்சர்வ் பண்ணும், அதனால தான் அது வந்து அழுகி போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால பயந்துக்காமல் அதை எடுத்து நம்ம வந்து கால்படாத இடத்துல நீர்நிலைகள்லையோ இல்லை அப்படின்னா நம்ம வீட்டு வ வீட்டில் வளர்க்கக்கூடிய செடிகள்லையோ கால்படாத இடத்துல போட்டுருங்க. இப்போ நான் வந்து இன்றைக்கி காலையிலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பள்ளி வந்ததுனால நான் வந்து குலதெய்வத்துக்கு வந்து கற்பூரம் ஏற்றணும் அப்படின்னு நினச்சேன். நம்ம எப்போதுமே வந்து இந்த brahmamuhurtapoojai செய்யும்போது இது நான் வந்து நிறைய படிச்சிருக்கிறேன், சொல்லியிருக்கிறாங்க. அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்மளுடைய குலதெய்வத்தை நம்ம வீட்டுக்கு அழைக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாசலில் முன்னாடி நம்ம தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து கற்பூர ஆரத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து தீபம் ஏற்றுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. நீங்கள் brahma muhurtha deepam வைக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு கற்பூரம் ஃபஸ்ட்டு ஏற்றி வச்சுருங்க. அதை வந்து அணைக்க வேண்டாம், அதுவாகவே ம குளிரட்டும், அது வரைக்கும் அதை விட்டுறலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து அதுக்கு முன்னாடி நம்ம கோலமெல்லாம் போட்டு வச்சிடலாம். இந்த கற்பூரம் வந்து குளிர்ந்து போனதுக்கப்புறம் நம்ம வந்து நம்மளுடைய வீட்டில் வந்து தீபம் ஏற்றலாம். இந்த கற்பூரம் வந்து நம்மளுடைய குலதெய்வம், எங்கெங்கேயோ நம்மளுடைய தெய்வம் இருக்கும் இல்லையா, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் பெரும்பாலும் குலதெய்வம் இருக்காது, ஒரு சில இடத்துல வேணால் இருக்கும், உள்ளூரில் இருக்கும். பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா வெளியூரில் தான் இருக்கும். நாம் வந்து வெளியூரில் அடிக்கடி போய் நம்ம வந்து குலதெய்வத்தை வந்து கும்பிட முடியாது, கும்பிடவும் மாட்டோம். ஏன்னா வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் போகிறவங்களும் இருக்காங்க, இல்லை மாதம் மாதம் போகிறவங்களும் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்மளுடைய தெய்வத்தை நாம் தினமுமே நம்ம நினைக்கணும், தினமுமே நம்மளை அவங்கள நம்ம வீட்டுக்கு கூப்பிடணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து கற்பூரம் ஏற்றி முடிச்சுட்டு இந்த brahma muhurtha deepam ஏற்றுங்க. நம்ம வீட்டில் வந்து சந்தோஷம், பண கஷ்டம் இல்லாமல் இருக்கிறது, இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா கடன் தொல்லை இல்லாமல் இருக்கிறது, நம்மளுடைய உடம்புல வந்து ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கிறது, இதை எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் இப்படியெல்லாம் எதுவும் வரக்கூடாது அப்படின்னா நம்ம வந்து நம்மளுடைய குலதெய்வத்தை தான் முதல்ல வணங்கணும். குலதெய்வம் இருக்கிற வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா எதுக்குமே நம்மளுக்கு கஷ்டங்கிறதே வராது, எல்லாமே அவங்க பார்த்துக்குப்பாங்க. நம்மளுக்கு வந்து அந்த நம்மளுடைய கதவு இருக்குது இல்லையா, நிலைவாசல், அங்கே வரும்போதே அந்த கஷ்டத்தை எல்லாம் அவங்க வந்து தடுத்து நிறுத்திடுவாங்க. அதனால எல்லாமே நமக்கு வந்து நல்லதாக தான் நடக்கும். அதனால் இந்த மாதிரி குலதெய்வத்தை நம்ம எப்போதுமே நினைக்கணும், எப்போதுமே நினைக்கணும். அதுக்கப்புறம் நம்மளுடைய இஷ்ட தெய்வம், நம்மளுக்கு ஒவ்வொரு தெய்வம் பிடிக்கும் இல்லையா, அந்த தெய்வத்தை நம்ம வந்து வணங்குறது ரொம்ப சிறப்பு. இப்போ அப்படியே வந்து அந்த கற்பூரம் வந்து அப்படியே குளிர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து தீபம் ஏற்ற ஆரம்பிக்கிறேன். நாலு மணிக்கு எந்திரிச்சு இது மாதிரி நம்ம வந்து அஞ்சரைக்குள்ளே இந்த தீபம் ஏற்றிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குதுங்க. அந்த வைப்ஸும் நல்லா இருக்குது, நம்ம வீடும் ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப ஒரு மங்களகரமாகவும் இருக்குது, தெய்வீகமாகவும் இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே எனக்கு உடம்பே கொஞ்சம் ரொம்ப டயர்டாகவே இருந்தது. ஏன்னா இங்கே வந்து க்ளீனிங் வேலை, எனக்கு வேலைகள் இருந்துகிட்டே இருக்குது. ஏன்னா அங்கே போனோம் அப்படின்னா அங்கே ஒரு வாரம் ஆயிடுச்சு அப்படின்னா அங்கே வீடு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து அந்த ஒரு வாரம் பூட்டி வச்சுட்டு வந்தால் எப்படி இருக்கும் அப்படி இருக்குது, மறுபடியும் போய் சுத்தம் பண்ண மாதிரி இருக்குது. இங்கே வந்தோம் அப்படின்னா இங்கேயும் நான் வந்து அடிக்கடி வர்றதில்ல, ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் அந்த மாதிரி தான் நான் வருவேன், ஹஸ்பண்ட் தான் வருவாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா வந்து மறுபடியும் சுத்தம் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு இப்படி எனக்கு இந்த வேலைகள் தொடர்ந்து இருக்குது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா சரி இன்றைக்கி நம்ம தீபம் ஏற்ற வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மொபைலில் உள்ள அலாரத்தை கூட ஆஃப் பண்ணிட்டேன். நைட்டு தூங்கும்போது ஒரு பதினோரு மணி போல் தூங்கினேன், ஆஃப் பண்ணிட்டு தான் படுத்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாலு மணிக்கு யாரோ நம்மளை வந்து தட்டி எழுப்புற மாதிரியே இருந்தது. முழிச்சு பார்க்குற மணி நாலு நாலு மூணோ என்னமோ ஆயிருந்தது. என்ன நம்மளுக்கு முழிப்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு படுத்துகிட்டே இருந்தேன். இன்றைக்கி தீபம் ஏற்றுவோமா வேண்டாமா, நம்மளுக்கு ஏன் முழிப்பு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிகிட்டே படுத்துகிட்டே இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஓகே நம்மளை வந்து ஏதோ ஒரு தெய்வ சக்தி என்னை வந்து நினச்சிட்ரு அப்படின்னு சொல்லி எழுப்பு எழுப் எழுப்புனாங்களா என்னங்கிறது நம்மளுக்கு தெரியல. உடனே டக்குன்னு எந்திரிச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் படுத்துகிட்டே இருந்தேன். எந்திரிப்போமா வேண்டாமா, அன்னைக்கு poojai செய்வோமா இல்லை நாளைக்கு செஞ்சுக்குவோமா அப்படின்னு ஒரு யோசனையில் இருந்தேன். அப்புறம் திரும்ப ஒவ்வொன்றா எனக்கு தூக்கமும் வரலை, யோசிச்சுட்டே படுத்துகிட்டே இருந்தேன். என்னடா நம்மளுக்கு வந்து யாரோ வந்து எழுப்பி விட்ட மாதிரி தானே இருந்தது, அப்போ ஏன் நம்ம போய் poojai பண்ணாமல் நம்ம படுத்துருக்கோம் அப்படின்னு மறுபடியும் எந்திரிச்சு போய் டக்குன்னு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து ஒரு நாலரை மணிக்கு மேலே வந்து டக்கு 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 டக்குன்னு என்னோடய poojai வேலைகளை செய்ய ஆரம்பித்தேன். அது பார்த்திங்கன்னா அது பயங்கர ஒரு ஹாப்பியாக இருந்தது. ஏன் அப்படின்னா அலாரத்தை வச்சுட்டு நம்ம வந்து எந்திரிக்கிறது ஒரு விஷயம், அலாரமே வைக்காமல் நம்மளை நாலு மணிக்கு யாரோ வந்து எழுப்பி விட்ட மாதிரி இருந்தது அப்படின்னா அவ்வளோ ஒரு ஹாப்பியாக அவ்வளோ ஒரு சுறுசுறுப்பாக எப்போதும் இல்லாத சுறுசுறுப்பாக இன்றைக்கி நான் வேலைகள்லாம் செஞ்சேன். அதுக்கப்புறம் brahmamuhurtha deepam ஏற்றி முடிச்சுட்டு அப்படியே ஃபுல்லாக சாம்பிராணி காட்டி விட்டுட்டேன். அப்படியே நம்ம வந்து முருகப்பெருமானுக்கு அங்கே வந்து காட்டிடலாம். அதுக்கப்புறம் நம்மளுடைய இஷ்ட தெய்வம், குல தெய்வம் எல்லா தெய்வங்களையும் நினச்சி இயற்கையும் நினச்சி நம்ம அப்படியே சாம்பிராணி காட்டி விட்டுக்கலாம்.
நம்மளுடைய வீடியோஸில் கீர்த்திங்கிற சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருக்காங்க, என்ன அப்படின்னா, மேம் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ண விளக்கை வந்து நடுவில் மாற்றலாமா மேம், ப்ளீஸ் ரிப்ளை அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நம்ம மாற்றலாம். சில டைம் நம்ம வந்து மண்ணகல் விளக்கில் தான் ஏற்றுறோம் இல்லையா? சில டைம் பார்த்திங்கன்னா நிறைய வந்து எண்ணெய் வந்து கசிவாகும். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சில டைம் வந்து உடஞ்சி போயிடும். இப்படியெல்லாம் இருந்தது அப்படின்னா கூட நம்ம வந்து மாற்றிக்கலாம். மாற்றுறதை பற்றியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால நீங்கள் வந்து தாராளமாக மாற்றிக்கலாம் சிஸ்டர், மாற்றிக்கோங்க. அப்புறம் நேற்று ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, என்ன அப்படின்னா அந்த அகண்ட தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுருந்தேன்ல முருகனுக்கு, அதை பார்த்துட்டு கேட்டிருந்தீங்க, உங்கள் வீட்டில் மட்டும் எப்படி வந்து மண் அகல் விளக்கில் வந்து எண்ணெய் வந்து கசியாமல் இருக்குது, எங்கே நாங்கள் வாங்கினா வந்து சீக்கிரம் வந்து எண்ணெய் ஃபுல்லாக வெளியில் வந்து லீக் ஆகிடுது சிஸ்டர், எப்படி நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணுறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா பல கமெண்ட்ஸ் ஆமாம் ஆமான்னு வந்துருந்தது. நான் ஒன்றும் இல்லை, விளக்கு எடுக்கும்போது பார்த்து எடுப்பேன். அதுக்கப்புறம் தண்ணியில் ஒரு நாள் ஃபுல்லாக போட்டு வச்சுருவேன். அதுக்கப்புறம் வந்து அந்த விளக்கை வந்து நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு தீபம் ஏற்றுறேன். இது வரைக்கும் எனக்கு எண்ணெய் கசிவுன்னு எந்த தீபமுமே விளக்குமே எனக்கு ஆனதில்லை. அதனால் வந்து எல்லா தீ எல்லா விளக்குமே நல்லா தான் இருக்குது. நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணியில் நல்லா ஊற போட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தீபம் ஏற்றுங்க. நேற்று ஒரு சிஸ்டருக்கு பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை வந்து இப்படி தவறிட்டாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அதுக்கு நிறைய சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு ஆறுதலாக கமெண்ட் எல்லாம் போட்டிருந்தீங்க. எல்லாருமே வேண்டிக்கிறதா சொல்லியிருக்கீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருமே வேண்டிக்கோங்க. இப்போ என்னோடய பூஜையில் ஃபஸ்ட்டு நான் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, நம்ம வீ நம்மளுடைய வீடியோஸில் வந்து எல்லாரும் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பேர் அக்கா எனக்கு ஆறு வருஷம் ஆச்சு குழந்தை இல்லை, மூணு வருஷம் ஆச்சு மேரேஜ் முடிச்சு இன்னும் குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி தான் கேட்குறாங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே அந்த கவலைகள் இந்த வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு எல்லாம் தீரணும். உங்களுக்கு தீர்ந்தது அப்படின்னா எனக்கு கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள், கண்டிப்பாக அது தீரும். நீங்களுமே நம்மளுடைய வீடியோஸ் பார்க்குற எல்லா சகோதரிகளும் எல்லாருக்காகவும் வேண்டிக்கோங்க. நம்மளுடைய வீடியோஸில் வர்ற கமெண்ட்ஸ் எல்லாம் படிங்க. அவங்க யார் என்ன சொன்னாங்களோ அவங்களுடைய பேரை வச்சு உங்கள் வீட்டில் நீங்கள் செய்யக்கூடிய பூஜையில் அவங்களுக்காக ஒரு நிமிஷம் வேண்டிக்கோங்க. சசி அப்படிங்கிற சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க, எனக்கும் மேரேஜ் ஆகி சிக்ஸ் இயர் ஆச்சுக்கா, இன்னும் பேபி இல்லை, ப்ளீஸ் எனக்காக வேண்டிக்கோங்க ப்ளீஸ்க்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக நான் வேண்டிக்கிறேன் சிஸ்டர். இன்றைக்கி எனக்கு பூஜை இன்றைக்கி நான் வந்து விநாயகர் பெருமானுக்கிட்ட வந்து தீபம் ஏற்றையிலே எனக்கு அந்த நினப்பு தான் வந்தது. ஒவ்வொருத்தருடைய கமெண்ட்ஸை நான் படித்து படிச்சுட்டு உங்களுக்கு தகுந்த வேண்டுதலை தான் நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே நீங்கள் நினைக்கக்கூடிய அனைத்தும் நடக்கணும் அப்படின்னு நானும் மனதார வேண்டிக்கிறேன். நம்முடைய வீடியோ பார்க்குறவங்களும் வேண்டிக்கோங்க. ஏன்னா வந்து செல்வத்திலே வந்து பெரிய செல்வம் வந்து அழியாத செல்வம், நமக்கு அழியாத செல்வம்னு பார்த்தா அப்படின்னா குழந்தை செல்வம் தான். அந்த குழந்தை இல்லைங்கிறப்போ நான் ஒரு தாயாக என்னால் ஃபீல் பண்ண முடியுது. அதோடு பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு சிஸ்டர் வந்து இந்த மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி கனமாக வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. மனசுக்கே அவ்வளோ வலியை கொடுத்தது. அன்றைக்கி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே கஷ்டமாக இருந்தது. இன்றைக்கி காலையிலேருந்து கூட எனக்கு அதே அந்த நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டிருந்தேன் இல்லையா, அதில் நிறைய பேர் அவங்களுக்கு கமெண்ட் கொடுத்துருந்தீங்க. இப்படி ஒவ்வொரு கமெண்ட்ஸை நான் படிக்கிறப்போவும் எனக்கு அதே எண்ணம் தான் ஓடிட்டே இருக்குது. ஏன் அவங்களுக்கு அப்படி நடந்துச்சு, என்ன ஆயிருக்கும், இப்படி எல்லாமே வந்து ஒரு யோசனையாகவே இருந்தது. அவங்களுக்கு என் குழந்தையே எனக்கு வந்து மகனாக பிறக்கணும்னு வேண்டிக்கக்கான்னு சொல்லும்போது அந்த வார்த்தையில் அவ்வளோ ஒரு வலி இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உங்கள் குழந்தையே வந்து மகனாக பிறப்பாங்க. அதே போல் எல்லா த எல்லா சகோதரிகளுக்குமே வந்து குழந்தை இல்லாத சகோதரிகளுக்கு எல்லாருக்குமே வந்து குழந்தை வரம் இந்த கடவுள் கண்டிப்பாக கொடுப்பாரு. நான் விநாயகர் பெருமான்கிட்ட மனமுருகி வேண்டிக்கிட்டேன். கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். நடந்ததுன்னா எனக்கு ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள். அப்படியே வந்து வெளியில் தீபம் ஏற்றின தீபத்தையே ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அப்படியே வந்து வாசலில் எரிஞ்சிட்டு இருந்தது இல்லையா, அதையே எடுத்துகிட்டு வந்து அப்படியே விநாயகர் பெருமானுக்கும் ஆரத்தி எல்லாம் காட்டிட்டு தீபதூபம் எல்லாம் காட்டிட்டு நெய்வேத்தியமாக பார்த்தீங்க அப்படின்னா பொட்டுக்கல்லையும் நாட்டு சர்க்கரையும் கலந்து வச்சுருக்கேன். அது போக பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். இந்த பஞ்ச பாத்திரத்தை பற்றி ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. என்ன அப்படின்னா இரும்பில் வாங்கி வைக்கலாமா சிஸ்டர், அதாவது இரும்பு பஞ்ச பாத்திரத்தில் கோல்டு கலர் பெயிண்ட் அடித்து வச்சுருக்காங்க அப்படின்னு. தயவு செய்து நம்ம பூஜைக்கு எந்த ஒரு இரும்பு பொருளுமே நம்ம வாங்கி வைக்கக்கூடாது. சனீஸ்வர பகவானுக்கு நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா இரும்பில் நம்ம அகல் விளக்கு வாங்கி நம்ம வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அதை தவிர மற்ற எந்த ஒரு பொருளுமே வந்து இரும்பில் வாங்கி வைக்கவே கூடாது. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு பித்தளையில் வாங்கிக்கோங்க. பட்ஜெட் ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னா கூட சின்ன பஞ்ச பாத்திரமெல்லாம் கிடைக்கிது. இப்போ கடையிலே நிறைய வெரைட்டிஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. அப்படியே சின்னதாக கூட வாங்கி வைங்க. வாங்கி வச்சுட்டு லேட்டானாலும் பரவாயில்ல, நல்ல பொருளாக வாங்கி வச்சு மனதார வந்து பூஜைகள் செய்யுங்க. இப்போ என்னோடய பூஜை எல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக அமைஞ்சது. என்னோடய குலதெய்வம், எனக்கு பிடிச்ச கடவுள் எல்லாருக்கிட்டையும் மனதார வேண்டிக்கிட்டேன்.
இன்னைக்கு ஐந்தாம் நாள் பிரம்ம முகூர்த்த
இன்றைக்கி ஐந்தாம் நாள் பூஜை வந்து சூப்பராக முடிஞ்சுதுங்க. அதுக்கப்புறம் அப்படியே சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா அந்த பச்சை மலை கோபுரம் இருக்குதுல்ல, அதுக்கு நேராக அப்படியே அழகாக வந்ததுங்க. பார்க்குறக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. என்னோடய ஹஸ்பண்ட் கூப்பிட்டு இங்கே பாருமா எவ்வளோ அழகாக இருக்காருன்னு சொன்ன சொன்னாருங்க. அதுக்கப்புறம் நான் அதையுமே அப்படியே அழகாக வந்து கேட்ச் பண்ணேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. அவ்வளோ ஒரு தெய்வீகமாக இருந்தது. அந்த கோபுரத்துக்கு மேலே, கோபுரம் கீழே இருக்குது, அதுக்கு நேர் மேலே அப்படியே வந்து சூரிய பகவான் மேலே எழும்பி வர்றாங்க. எங்கள் வீட்டுக்கும் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமான் வந்து மேலே வந்து உட்காந்துட்டு இருக்காரு பாருங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் brahmamuhurtapoojai முடிஞ்சது. இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.